வணக்கம். தேதி பதினாறு மூணாம் மாதம் இருபத்தி நாலு, மணி வந்துட்டு அஞ்சரை. இது வந்து பணமாச்சித்திலேருந்து படம் பிடிக்கிறேன். பிறகு நான் வந்து ஒரு கோயிலுக்கு வந்திருக்கிறேன். ஒரு இந்துவோட கோயில் இங்கே இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்தேன். எனக்கு இந்த கோயில்லாம் எங்கெங்க இருக்குது, என்னென்ன தமிழர்கள் இருக்கிறாங்க, எங்கே சாப்பாடு இருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு Tamil Lucky Guru YouTube channel Thiru Anandan Ramasamy கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு இந்தியாவில். அவர் எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் வந்து Tamil Lucky Guru YouTube channel Thiru Anandan Ramasamy கோயம்புத்தூர்ல இருக்காரு. ஸோ அவர் கொடுப்பாரு, கதிரவன் இங்கே போய் அவர் பாருங்க, இந்த இடத்துல இருக்கு, இந்த இடத்துல கோயில் இருக்குது, இந்த இடத்துல தமிழர்கள் வாழ்றாங்க, இதெல்லாம் நிறைய இன்ஃபர்மேஷன் அவர் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ அதனால இன்னைக்கு இந்த இந்துவோட கோயிலுக்கு நாங்கள் நான் வந்தேன்.